இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை எல்லாம் பார்ப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். தேவனுடைய பெரிதான கிருபையினாலே கடந்த ஏழு மாதங்களை கடந்து இந்த எட்டாவது மாதத்தை நாம் காண தேவன் கிருபை பாராட்டியிருக்கிறார். இந்த புதிய மாதத்திற்காக தேவனுடைய சமூகத்தில் ஆண்டவருடைய வாக்குத்தத்தத்திற்காக ஜெபித்த போது ஆண்டவர் கொடுத்த ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தம் எசேக்கியேல் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாம் வசனம். அதனுடைய பின்பகுதியை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். மந்தை பெருகிறதை போல் அவர்களில் மனிதரை பெருக பண்ணுவேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த மாதத்திற்காக தேவ சமூகத்தில் ஜெபித்த போது நான் பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். நிச்சயமாகவே இந்த தேவனுடைய வாக்குத்தத்த வார்த்தை கேட்கிற நீங்கள் யாராயிருந்தாலும் ஆண்டவர் இந்த மாதம் சொல்லுகிறார், நான் நிச்சயமாக நான் உங்களை பெருக பண்ணுவேன். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில எல்லாம் ஒடுங்கி போனதை போல, சுருங்கி போனதை போல, என்னுடைய எல்கைகளிலே ஒரு விருத்தி இல்லாதபடி, ஒரு பெருக்கத்தை காண முடியாதபடி நான் இருக்கிறேன் என்று சொல்லி நீங்கள் கலக்கத்தோடு நீங்கள் இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இந்த மாதத்தில் சொல்லுகிறார், நிச்சயமாகவே நான் உங்களை பெருக பண்ணுவேன். அவருடைய பெருக்கத்தின் ஒரு ஆசீர்வாதம் இந்த நாட்களிலே நிச்சயமாய் உண்டாகும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த முப்பத்தி ஆறாம் அதிகாரத்திலே ஆண்டவர் இஸ்ரவேல் மலைகளை பார்த்து, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து நீ தீர்க்க தரிசனம் உரை என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லும் பொழுது, இஸ்ரவேல் மலைகளே, உங்கள் மேல் நான் மனிதரை வர்த்திக்க பண்ணுவேன் என்றெல்லாம் சொல்லுகிறார். இந்த மலைகள் மேல் இஸ்ரவேல் மக்கள் பெருகி நடமாடி வருவார்கள் என்றெல்லாம் எழுதப்பட்டிருக்கிறது. ஆகவே நிச்சயமாகவே ஆமேன் ஒரு பெருக்கம் இஸ்ரவேல் மலைகளிலே ஆமேன் மக்களுடைய நடமாட்டம் இல்லாதபடி எல்லாம் வெறிச்சோடி கடந்தது. ஆனால் கர்த்தர் சொன்னார், இந்த பள்ளத்தாக்குகளிலும் இந்த மலை உள்ள இந்த இடங்களிலும் நான் மனிதர்களை குடியிருக்க பண்ணுவேன், நான் மனிதர்களை பெருக பண்ணுவேன் என்று கர்த்தர் சொன்னார். ஆகவே நான் ஒரு வெறுமையான ஒரு நிலையில இருக்கிறேன், நான் உடைந்து போன நிலையில இருக்கிறேன், யாரும் என்னை கண்டுகொள்ளாத ஒரு இடத்துல இருக்கிறேன், நான் அப்படியே தேய்ந்து போய் காலங்காலமாக நான் தேய்ந்து போன ஒரு சூழல் நான் இருக்கிறேன் அப்படின்னு கலக்கத்தோடு இருக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, மந்தையை பெருக பண்றதை போல அவர்கள் மனிதரை பெருக பண்ணுவார். மந்தை, ஆமேன், அதனுடைய பெருக்கம் ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதம், வேகமாக பெருகி கொண்டே இருக்கும். அவருடைய பெருக்கத்தினுடைய ஆசீர்வாதம் ரொம்ப மகிமையானதாக அது சொல்லப்படுகிறது.
ஆகவே நீங்க எவ்வளவு ஒடுங்கி போயிருந்தாலும் சரி, எவ்வளவு ஒடுங்கி போன ஒரு நிலையில இருந்தாலும் சரி, உங்களை பார்த்து ஏசப்பா சொல்றாங்க, நான் உங்களை நிச்சயமா நான் பெருக பண்ணுவேன் அப்படிங்கிறார். அதனால விசுவாசத்தோடு இந்த மாதம் என்னுடைய வாழ்க்கையில ஜெபத்தில் அவர் பெருக பண்ணுவார், என் விசுவாசத்தை பெருக பண்ணுவார், என் பொருளாதாரத்தை பெருக பண்ணுவார், என் சரீர சுகத்தை அவர் பெருக பண்ணுவார், சமாதானத்தை பெருக பண்ணுவார், என்னுடைய ஐக்கியத்தை அவர் பெருக பண்ணுவார், என்னுடைய வாழ்க்கையில எல்லா நன்மைகளையும் அவர் பெருக பண்ணுவார் என்று விசுவாசிக்கிற உங்களுக்கு நிச்சயம் ஆண்டவர் அற்புதம் செய்வார். ஒவ்வொரு நாட்களும் இந்த வேத வசனத்தின் மேல் உங்கள் கரங்களை வைத்து ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாக ஆண்டவர் ஒரு பெரிய பெருக்கத்தை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார், நன்மைகளை காண பண்ணுவார். கர்த்தருடைய கரம் உங்களை ஆசீர்வதிக்க பெருக பண்ண உங்களுக்காக தினமும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்வாராக. ஆமென். God bless you. Amen.